அருட்பெரும் ஜோதி. நாளை சித்தர்கள் வழிபாடுகளை செய்பவர்களுக்கு ஒரு திருநாள். ஆம், ஐப்பசி அஸ்வினி நட்சத்திரம் என்பது திருமூலர் ஐயாவின் குருநாள், குரு பூஜைக்கான நாள். யாம் பெற்ற இன்பம் உலகெங்கும் பெற வேண்டும் என்ற வார்த்தையை வெளிப்படுத்தியவர், அன்பே சிவம் என்ற வார்த்தையை வெளிப்படுத்தியவர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வெளிப்படுத்திய அற்புதமான தெய்வீகமான பதினெட்டு சித்தர்களிலும் ஒருத்தர், நாயன்மார்களிலும் ஒருவராக இருக்கக்கூடிய திருமூலர் ஐயாவின் குரு பூஜை என்று நாளை வருகிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து சிவனடியார்களும் சித்தர்கள் வழிபாடுகளை செய்பவர்களும் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய மந்திர பூஜையை குருவை மனதார நினைத்து சொல்லுங்கள். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எத்தனை விதமான நூல்களை எழுதியிருக்கிறார் தெரியுங்களா திருமூலர் ஐயா? திருமூலர் காவியம் எட்டாயிரம், சிற்ப நூல் ஆயிரம், ஜோதிடம் முந்நூறு, மாந்திரீகம் ஆறுநூறு, வைத்திய சுரு சுருக்கம் இருநூறு, சூக்ம ஞானம் நூறு, சல்லியம் ஆயிரம், பெருங்காவியம் ஆயிரத்தி ஐநூறு, யோக ஞானம் பதினாறு, காவியம் ஆயிரம், தீட்சை விதி நூறு, ஆராதாரம் அறுபத்தி நாலு, கருங்கிடை ஆறுநூறு, கோர்வை விதி பதினாறு, பச்சை நூல் இருபத்தி நாலு, விதிநூல் இருபத்தி நாலு, தீட்சை விதி பதினெட்டு, திருமந்திரம் மூவாயிரம். இந்த திருமந்திரம் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அத்தனை விதமான ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்காரு. அதில் சிலது தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை மட்டும்தான் இப்போ பதிவு செஞ்சுருக்கோம். திருமூலர் ஐயாவின் குரு பூஜை நாளை நவம்பர் நான்காம் தேதி வருகிறது. அவரோட அருமையையும் பெருமையையும் பேசுவதற்கு இந்த ஒரு பதிவு போதாது, ஆயிரம் பதிவை பதிவு செய்தாலும் போதாது என்பதுதான் என் கருத்து. அப்பேற்பட்ட குருவை நாம் நாளை உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு நெய் தீபம் ஏற்றி அதற்கு பக்கத்தில் ஏதோ ஒரு இனிப்பை வைத்து விட்டு அந்த தீபத்தை பார்த்து திருமூலர் ஐயாவை மனதார குருவாக நினைச்சு ஓம் நம சிவாய நூற்றி எட்டு முறை ஜபம் செய்துவிட்டு அதற்கப்புறம் அவரின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்தசுவாமியே நம, ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்தசுவாமியே நம, நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு திருமந்திரத்தில் உங்களுக்கு பிடித்த ஒரு மந்திரத்தை எடுத்து குருவருள் முழுமையாய் கிடக்க வேண்டும். அவரின் ஒரு நொடி, ஒரு நொடியிலும் ஒரு நொடி என் மீது பட வேண்டும், என் வாழ்விலும் சிவனருளும் குருவருளும் நிறைந்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதை செய்துவிட்டு அந்த இனிப்பை அவரை மனதார நினைச்சு உயிரினங்களுக்கு போடுங்க. அன்பே சிவம் என்று சொல்லியிருக்கிறார். நாளை நீங்கள் பார்ப்பவரை எல்லாம் சிவமாகவும் அன்பாகவும் பாருங்கள். அவரின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். அற்புதமான தெய்வீகமான திருமூலரையாவின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம், போற்றி போற்றி, வாழ்க வாழ்க, வெல்க வெல்க. நன்றி நன்றி நன்றிகள் கோடி. குருவே சரணம், குருவே துணை. வழிபட்டு வளம் பெறுங்கள். வாழ்க.